Namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக ஐ பெரியசாமி அவர்கள் அவர் அந்த அமைச்சர் பதவியில் இருந்த பொழுது கருணாநிதியினுடைய பாதுகாவலருக்கு வீடு வழங்கியது. பாதுகாவலருக்கு மட்டுமா வீடு வழங்கியிருக்காங்க? எத்தனையோ வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கும் வீட்டு வசதி வாரியத்துறை வீடு கொடுத்து ஏழை எளிய மக்களை நசுக்குகிற போக்கு தொடர்ந்து இருக்கிறது. அந்த வேலையை ஐ பெரியசாமி செய்திருக்கிறார். மாற்று கருத்தில் அவர் ஒன்றும் நம்ம யோக்கியமான அரசியல்வாதின்னு சொல்லலை. அதாவது முன்னாள் வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வமும் யோக்கியமான அரசியல்வாதின்னு நம்ம சொல்லலை. அவரும் இங்கே திருச்சியில் தில்லை நகரில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு வீட்டு வசதி வாரியத்தில் ஹக்கீம் பிரியாணி கடைக்கும் மங்களன் மங்களுக்கும் இடத்தை வித்த கதையெல்லாம் நமக்கு தெரியும். அதையும் நம்ம செய்தியாக வெளியிட்டிருந்தோம். தகவல் அறிவு உரிமை சட்டத்திலையும் மனு போட்டிருந்தோம். அது கூட நமக்கு ஏகப்பட்ட மிரட்டெல்லாம் வந்துச்சு. உயிரை எடுத்துருவோம்னா உயிர் மசுருக்கு ஜமானம் போயாந்துச்சு. நம்ம எதுக்கும் அஞ்ச போகிறதில்ல. ஒரு விஷயம் நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வீட்டு வசதி வாரியத்தில் நடந்த ஊழல் முறைகேடுகளை ஆனந்த் வெங்கடேஷ் என்ற நீதியரசர் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து நடத்துகிறார். அப்போ ஓ பன்னீர்செல்வம் வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஊழல் முறைகேடு அதிக அளவுக்கு நடந்திருக்கிறது. ஏன்னா அவருடைய மகன் ரவீந்திரநாத் குமார் திட்டமிட்டு மறைமுகமான வேலைகளை எல்லாம் செய்து பல்வேறு வேலைகளை செய்து பல ஆயிரம் கோடி சம்பாதித்திருக்கிறார்கள். அப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு என்ன தண்டனை கொடுப்பது? நம்ம உடனே ஓ பன்னீர்செல்வத்தை பேசினா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு இல்லை. எடப்பாடி பழனிசாமியும் நெடுஞ்சாலைத்துறையிலும் பொதுப்பணித்துறையிலும் ஏகப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை மட்டுமே பழி வாங்குவது என்பது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் செய்யவில்லை என்று நாம் சொல்லலை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாலு அமைச்சர்களுக்கு அமைச்சர் பதவி காலி ஆயிடுச்சுன்னா இதே திருச்சி மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டையிலிருந்து பெரம்பலூர்லேருந்து அமைச்சர் பதவி இல்லாதவர்களுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும். புரியுதுல உங்களுக்கு? அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு நாலு அமைச்சர்கள் சிறை செல்லக்கூடிய ஒரு நிலை வந்தால் அப்ப அடுத்தடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிதாக போட்டியிடக்கூடிய, அது ஏற்கனவே போட்டியிட்டு தோல்வியுற்ற அடுத்து சட்டமன்ற உறுப்பினராக வரக்கூடியவர்களை அமைச்சர் பதவி கிடைக்கணும் அப்படின்னா பழைய அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும். முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும். அந்த நிலையை ஏற்படுத்தக்கூடிய வழிவகைகளை பாரதிய ஜனதா கட்சி ஏன் செய்யல? பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன் முன்னாள் அமைச்சர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும் என்பதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி நடுநிலையோடு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை நம்ம சொல்றோம். அதில் மார்ச் இருபத்தி எட்டு தேதிக்குள்ள ஐ பெரியசாமி சம்பந்தப்பட்ட வழக்கில் அனைத்து தீர்ப்புகளையும் கொண்டு வரணும், ஜூலைக்குள்ளே எல்லா வழக்கையும் முடிச்சிடணுங்கிறாங்க. அப்போ திட்டமிட்டு இந்த தேர்தலுக்கு தேர்தல் தேர்தல் வரும் காலகட்டங்களில் நெருங்கக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு பகுதியில் பத்து ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜிக்கு ஒரு செக் வச்சு அவரை தூக்கி உள்ள வச்சுட்டீங்க, பொன்முடிக்கு ஒரு செக் வச்சு அவரை வந்து காலி பண்ணிட்டீங்க, வழக்கு இதாக இருக்குது. அடுத்து ஐ பெரியசாமி, அடுத்து கே என் நேரு, இப்படி நீங்கள் பண்ணுறீங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணணும்? பொன்முடிக்கு பதவி போயிருச்சா, அடுத்து வந்து பதவி இல்லாத அமைச்சர் பதவி இல்லாதவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும். கூடுதலாக அமைச்சர் பதவி இருக்கிறவங்களுக்கு கூடுதல் அமைச்சர் பதவி. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு இந்த தமிழர்களுக்கும் தமிழ் பாரம்பரியத்தில் உள்ள நமது தமிழ் குடிகளுக்கு எந்த அளவுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை தான் நாம சொல்ல முடியுது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் தெலுங்கர்கள் தான் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரும்பாலான தமிழர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். அதற்கு காரணம் அம்மையார் சசிகலா, எம் என் நடராஜன். ஆனால் அவர்களுக்கும் துரோகம் செய்திருக்கிறார்கள். அம்மையார் சசிகலா அவருடைய கணவர் எம் என் நடராஜன் இறந்தபோது முன்னாள் அமைச்சர்கள் யாரும் ஒரு இரங்கல் செய்து கூட வெளியிடவில்லை. யாருமே அந்த காரியத்திற்கு போகவே இல்லை. அவங்க இறந்து போன விஷயத்துக்கு ஏன் போகல, ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. அப்ப எடப்பாடி பழனிசாமியோட நரித்தந்திரம், சுயநலம் எந்த அளவுக்கு இருக்கு, அமைச்சர்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்காங்க. அப்ப அவர்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் அந்த அமைச்சர்கள் எல்லாம் ஏன் ஒரு நாலு பேர்த்து மேல அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஒரு அஞ்சு பேர்த்து மேலே அஞ்சு பேர் குறைஞ்ச பட்சம் பதிமூணு பேர்த்து மேலே வந்து ஆளுநர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலினும் இன்றைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஆளுநரிடம் புகார் கொடுத்தாரு. அந்த புகார்களை எல்லாம் வைத்துக்கொண்டு இந்த ஆனந்த வெங்கடேசன் நேரடியாக களத்தில் இறங்கி நீதி விசாரணையில் ஈடுபட வேண்டியதுதானே. அப்ப திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை பழிவாங்குவதற்கு மட்டுமே சரி, நீங்க அந்த கட்சியை நீங்க பழி வாங்குங்க, அது உங்களுடைய விருப்பம், அவங்க சமாளிச்சுக்குவாங்க. ஆனா அதிமுகவில் உள்ள ஒரு நாலு பேர்த்த தூக்கி உள்ள வைக்கிறதுல என்ன இருக்குங்கிறேன். அவங்க ஊழல் பண்ணலையா அண்ணா? ஓபிஎஸ் ஊழல் பண்ணலையா அண்ணா? யார் யார் ஊழல் பண்ணல? எல்லா அமைச்சர்களுமே ஊழல் முறையீட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதே வனத்துறை அமைச்சர் சீனிவாசன் பெரிய அளவுக்கு காடுகளில் சூறையாடி பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்திருக்கிறார். நத்தம் விஸ்வநாதன் மின்சாரத்துறை அமைச்சர், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், நிலக்கரி சுரங்கம் இருக்கு இலங்கையில, வெளிநாடுகளில் லண்டன்ல இன்னும் பல்வேறு நாடுகளில் வந்து நட்சத்திர ஹோட்டல் வச்சிருக்காங்க, கிரிக்கெட் ஸ்டேடியம் வச்சிருக்காரு திண்டுக்கல் மாவட்டத்தில். அப்படி இப்படி பல்வேறு ஊழல் முறைகேடுகளை செய்தவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அப்ப இந்த பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு தேர்தலுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மட்டுமே ஏவுகணைகளை வீசுகிறது. நம்ம அதிமுக மேல வெறுப்பு இல்லைங்க. அதிமுக ஒரு நல்ல கட்சி, இந்த நாட்டிற்கு தேவையான கட்சி தான், மாற்று கருத்து இல்லை. ரெண்டு கட்சியிலையும் உள்ளவங்களே நீங்க அது மாதிரி பண்ணாதானே அடுத்தடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிடக்கூடியவர்களுக்கு அடுத்து இருக்கிறவங்களை கூடியவர்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கிடைக்கும். குறுநில மன்னர்கள் போல அவர்களே மீண்டும் அமைச்சர்களாக இருப்பார்கள் அதிமுகவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சு வந்தா. அப்ப பழைய ப பழையன கழிதல் பு புகுதன வருதல்னு சொல்றாங்களே, அப்ப பழைய அமைச்சர்கள்லாம் தூக்கி ஜெயிலில் போடுங்க. நீங்க அதுக்கப்புறம் அதிமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வச்சுக்கோங்க, வச்சுக்காம போங்க, அண்ணாமலையை ஆட்சியை பிடிங்க, குச்சியை பிடிங்க, அதெல்லாம் வேற்று மாற்று கருத்து இல்லை. ஆனால் திட்டமிட்டு ஒரு கட்சியை பழிவாங்குகிற வேலையை இந்த பாரதிய ஜனதா கட்சி கைவிட்டு விட்டு நடுநிலையாக முன்னாள் அதிமுக இந்நாள் அமைச்சர்கள் நடுநிலையாக இங்கிட்டு ஒரு நாலு பேர்த்த இங்கிட்டு ஒரு நாலு பேர்த்த தூக்கி ஜெயிலில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? இவங்க ஊழலே செய்யாதவர்களா? அப்படி என்ன கரைபடியாதவர்களா? காவல் நிலையத்தில் புது இப்போ திருச்சி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இருக்குன்னா ஒரு நாளைக்கு இத்தனை பதிவு வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்கிற உத்தரவு எஸ்பி கிட்ட இருந்து வருது. எதையும் பணையாக பிடிச்சி தூக்கி உள்ளே போடு, எனக்கு பத்து கேஸ் பதிவு பண்ணுங்கிறாங்க இல்லையா? ஆனால் ஊழல் முறைகேடு செய்தவர்களை நீங்கள் காய் நகர்த்தி K K S S R Ramachandran எந்த அளவுக்கு வருவாய்த்துறையில் ஊழல் முறைகேடு செய்து கொண்டிருக்கிறார்? வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பல ஆயிரம் கோடி ஒதுக்குகிறார்களே, எந்த அளவுக்கு இங்கே ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது? திருச்சியில் இருக்கக்கூடிய வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் முருகேசன் பல ஒரு பல கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு செய்து கொண்டு அஞ்சு கோடி ரூபாய் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்திட்ட கொடுத்துட்டு கூடுதல் இயக்குநராக போயிட்டார். சங்கரலிங்கத்திட்ட பணம் கொடுத்திருக்கார், சங்கரலிங்கம் சங்கரலிங்கமும் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்ற செய்திகள்லாம் நம்ம வெளியிடுறோமே. அப்போ M R K Panneerselvam, K K S S R Ramachandran, Anitha Radhakrishnan, Raghupathi, இன்னும் எத்தனையோ அமைச்சர்கள் இருக்காங்களே. அப்போ திட்டமிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்ததை இப்போ கொண்டு வரதுக்கான, ஏன் அப்போவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்தில் என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன பண்ணீங்க? பதினேழில் என்ன பண்ணீங்க? இப்போ தேர்தலுக்காக வேண்டி பழி வாங்குகிற போக்கை நீங்கள் அண்ணாமலையாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், ஆனந்தம் கிடையாது, நம்ம நீதியரசர்களை குறை சொல்லலை, இன்னும் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஊழல் முறைகேடு செய்தவர்கள் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறார் என்ற ஒரு பட்டியல் எடுத்து அந்த சொத்துக்களை அரசு மீட்டு தமிழக அரசு கஜானால வைக்க திரும்பும் திராணியும் இருக்கிறதா? நீங்கள் ஊழல் முறைகேடு செய்தவர்களை நாங்கள் வந்து பிடித்து விட்டோம், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விட்டோம். அந்த வழக்கு பதிவாகி நடக்கிறதுக்கு இத்தனை கோடி நடக்குதுன்னா அத்தனை கோடி மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து அந்த வழக்கு நடக்குது. இப்போ திருச்சியில் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேருவோட தம்பி ராமஜெயத்தோட வழக்கு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி நூறு கோடின்னு சொல்லி அந்த வழக்குக்கு வந்து மக்களுடைய வரிப்பணம் விரயமாக்கப்படுகிறது. ஒன்று கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கலன்னா விட்டுறணும். அதனால மக்களுடைய வரிப்பணம் விரயமாக்கப்படுவதற்கு நீதி அரசர்கள் துணை போகாமல், தவறு அதிமுகவா இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், ஒரு கட்சியை நீங்கள் பழி வாங்குவது என்பது ரெண்டு கட்சியுமே பழி வாங்க மாற்றுக்கருத்தில் ஊழல் செய்தவர்கள் சிறைக்கு செல்லத்தான் வேண்டும் மாற்றுக்கருத்தில். அப்படியான நடுநிலையான நடவடிக்கைகளை நீதியரசர்கள் எடுக்க வேண்டும். அண்ணாமலை நடுநிலை அரசியலை செய்வாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.